வணக்கம் tamilagamtimes நேயர்களே. நாம் கட்டியிருக்கும் வேட்டியின் விலை உயரும், வேட்டியின் விலையும் உயரும். என்ன இது? ஏற்கனவே மூலப்பொருட்களுடைய, அதாவது ரா மெட்டீரியலுடைய விலை உயர்த்தப்பட்டு, நூலுடைய விலை உயர்த்தப்பட்டு, விற்கின்ற துணி அந்த நூல் விலையை விட குறைவாக விலைக்கு விற்க வேண்டிய நிலைக்கு கைத்தறி தொழிலாளர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். விசைத்தறி, கைத்தறி எல்லாம். நூல் விலை ஏன் உயர்ந்தது, மூலப்பொருட்கள் விலை ஏன் உயர்ந்தது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் நமது அடையாளமாக, தமிழர்களின் அடையாளமான வேட்டியின் விலை உயரும். எதனால்? தமிழக அரசு சமீபத்தில் அறிவிச்சிருக்கிற மின்கட்டண உயர்வு. இந்த மின்கட்டண உயர்வு என்பதை மின்கட்டண திருத்தம்னு அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல சமாளிப்பு இருக்கட்டும். இந்த மின்கட்டணம் உயரும், உயர்த்தப்படும் அல்லது உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது என்பது இந்த ஆட்சியில் இருந்த அல்லது அரசியல் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். சரி, ஒரு குறிப்பிட்ட நுகர்வு பொருளின் விலை உயர்த்தப்படுகிறது என்றால் அதனுடைய டிமாண்ட் அதிகமாகுதுன்னு அர்த்தம். பொதுவாக ஒரு பொருளோட விலை உயருது அப்படின்னா அதுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது, அதுக்கு நிறைய தேவை இருக்குன்னா அதனுடைய விலை உயரும். இதுதான் அடிப்படை வியாபாரம். அரசாங்கம் மின்சாரத்தை உற்பத்தி செய்து விநியோகம் செய்கிற வியாபாரம் தான் செய்கிறது. இதை வியாபாரம் இல்லாமல் செய்ய முடியாது. ஏன் வியாபாரம்னு சொல்கிறேன்னா, உற்பத்தி செய்கிற இடத்துலையும் நீங்கள் முதலீடு செய்யணும். இது மின் உற்பத்தி நிலையங்களில் முதலீடு செய்யணும், அரசு வரி வருவாயின் மூலமாகவோ பங்குகளின் மூலமாகவோ. இதே உற்பத்தி செய்யப்பட்ட இடத்தில் இருந்து இந்த மின்சாரத்தை எடுத்து மக்கள் உபயோகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், அந்த விநியோக சிஸ்டத்துக்கும் முறைக்கும் இருக்கும் பணியாளர்களுக்கும் சம்பளம் கொடுக்கணும். இப்படி எல்லா தரப்புலையும் முதலீடுகள் இருக்கும் பொழுது இது ஒரு வியாபாரம் ஆகிவிடுகிறது. நீங்கள் ஊதியம் கொடுக்கிறீர்கள், இது லாபம் அரசுக்கு கிடைக்கிறதா அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்பது உண்மை. இப்போ இந்த மின்கட்டண உயர்வு ஏறினது நல்லதா கெட்டதானலாம் பார்க்கறது இல்லை. இது இந்த ஆட்சியில் கூடிச்சா அந்த ஆட்சியில் கூடிச்செல்லாம் பார்க்கல. இல்லை, உதய் மின் திட்டம் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டத்தில் நீங்கள் கையெழுத்து போட்டதுதான் காரணம். அவர் கையெழுத்து போட்டாருன்னு நீங்கள் போய் கேன்சல் பண்ணுங்கள். அன்னைக்கு ஆட்சியில் இருந்தவங்க தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு பயனற்ற திட்டத்தில் இதுக்கு முந்தைய அரசு போய் கையெழுத்து போட்டு விட்டது. அந்த கையெழுத்திட்டதின் காரணமாக நாங்கள் இது போன்ற நிர்பந்தங்களுக்கு உள்ளாகிறோம். ஆகையினால் அரசியல் சாசன சட்டப்படி இந்த விதிகளின்படி இதை நாங்கள் ரத்து செய்ய கோருகிறோம். ஏன் நீ நீதிமன்றத்துக்கு போகல? ஸோ எதுவுமற்ற கோமாளிகள் பொது இடத்தில் கூவுவதை போல இவர்கள் ஒருவருக்கொருவர் மாறி மாறி குற்றம் சாட்டி கொண்டிருப்பார்கள். நான் இவர்களை கோமாளிகள் என்று இழிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. எந்த பொருளற்ற பொருள் மற்ற வார்த்தைகளை பேசக்கூடியவர்களை கோமாளிகள் என்று குறிப்பிடுகிறேன். ஒருவேளை பொருளை பேசியிருந்தால் எனக்கு காட்டுங்க. இவர்கள் அதுதான் பேசுகிறாங்க. நீங்கள் ஆட்சிக்கு வரும்போது மாதத்துக்கு ஒரு முறை மின்சார கட்டணம் எடுப்பேன்னு சொன்னீங்க, அதை நீங்கள் எடுக்கலைன்றாங்க. அது ஒரு காரணம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மீட்டர் கணக்கிடம் பணிக்குன்னே ஆட்கள் இருப்பாங்க. கிட்டத்தட்ட நிறைய வேலை அந்த பணிகளுக்கு நிரப்ப வேண்டிய ஆட்கள்னு எடுக்காமல் இருக்கிறாங்க. ஏன் எடுக்காமல் இருக்கிறாங்க? ஏன் இருக்கிறவங்களை வச்சே சமாளிக்கிறாங்க? இப்படி எடுக்காமல் இருக்கிறதுனாலையும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, இப்படி ரீடிங் எடுக்க வராதனால ஒரு மாதம் போட்ட அதே தொகை மறு மாதத்துக்கும் அவர்கள் போட்டு விடுவார்கள். ஏதாவது போன மாதம் போன முறை மின்கட்டணம் எடுக்கும்போது ஒரு 1000 ரூபா வந்துருச்சுன்னா அதே 1000 ரூபாயை எழுதி பில் அனுப்பிச்சி விட்றது, வந்து மீட்டர் கணக்கு போடாமலே. இந்த போன மாதம் எடுக்கும்போது அந்த காலத்தில் இருந்து உபயோகப்படுத்த கடை இதுக்கு கரண்ட்டுக்கும் மின்சாரத்திற்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிச்சயமாக வித்தியாசம் இருக்கலாம். அவங்க அந்த ஊரில் இல்லாமல் வெளியூர் போயிருக்கலாம், பயணம் ஏதாவது பயணங்கள் சென்றிருக்கலாம். அப்போ வந்து மின்சாரமே பயன்படுத்தப்பட்டிருக்காது. அப்பவும் அதே கட்டணத்தை கட்டணும். இது ஒரு பெரிய அபத்தம். ஒன்று. இரண்டு, பணியாளர் பற்றாக்குறை காரணமாக எப்போவாவது அனுப்புகிறான்னு வச்சுக்கோங்க. அந்த குறிப்பிட்ட பீரியடுக்கு மேலே அனுப்புனாங்கன்னா ஸ்லாப் மாறிடுது. நீ 500, உதாரணத்துக்கு 500 யூனிட்டுக்கு இவ்வளோ காசுனா இவன் லேட்டாக வரும்போது 700 யூனிட்டாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு இவ்வளோன்னு சொல்லி போட்டு போடுறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது இது மாதிரி நான் இது போல் இந்த அரசியல் சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சில வீடியோக்கள் தான் இந்த வாரம் பூரா நான் வெளியிட்டு வரேன். நீங்கள் எந்த ஒரு அடிப்படை ஞானம் இல்லாதவர்களை அமைச்சர்களாகி விடுகிறோம் அல்லது எம்எல்ஏக்கள் ஆக்கிறோம், எம்பி ஆக்கிடுறோம். இவர்களை வைத்துக்கொண்டு அறிவார்ந்த முதலமைச்சரோ பிரதமரோ இருந்தால் கூட ஒரு சிறந்த ஆட்சி எப்படி கொடுக்க முடியும்? ஐயா, முதலமைச்சருக்கு வந்து எல்லா துறையிலும் தலையிட்டு எது எது குறைபாடுள்ள ஒப்பந்தங்கள் இருக்கிறது, எது எது குறைபாடுள்ள உடன்படிக்கைகள் இருக்கிறது மத்திய அரசோடு, இதையெல்லாம் கொண்டு வாருங்கள், குறைபாடுகளை சுட்டி காட்டுங்கள், நாம் அதை அவர்களிடமே நேரடியாக தெரிவிப்போம், அதை நீக்குமாறு கூறுவோம். அப்படி நீக்காவிட்டால் நாம் அந்த நிலையை சமாளிக்க என்ன செய்ய வேண்டும் என்று கூறுங்கள், அல்லது நீதிமன்றத்தை நாடுவோம். இது போன்ற உருப்படியாக ஐடியா சொல்லக்கூடிய அமைச்சர்கள் இல்லை. இதை போலாம் போய் ஒவ்வொரு முறையும் முதல்வரோ முதல்வருடைய வாரிசோ போய் கேட்க முடியாது. நான் முதல்வரோட வாரிசுன்னு சொல்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான். மத்திய அரசில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரதமர் போய் எல்லா இடத்துலையும் தலையிட முடியாது. அது அந்தந்த அமைச்சர்கள் கொடுக்குற ரிப்போர்ட் வச்சு பார்க்க முடியும். ஸோ இப்படி ஆரோக்கியமான செயல்பாடுகளை விட்டுவிட்டு இவர்கள் தெருவில் நின்று கொண்டு நீ தான் காரணம், நான் தான் காரணம், நீ தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை, இவர்கள் அடுத்த தேர்தலுக்கு தயாராகும் ஒரு களமாகத்தான் இந்த மின்சார திருத்த கட்டண அறிக்கையை பார்க்கிறார்கள். அடுத்த இதில் இதை வச்சு ஏதாவது ஓட்டு வாங்க முடியுமா? உருப்படி ஐடியா சொல்ல தெரியல, இல்லை மேல்மாடி காலி, வாய்க்கு வந்ததை உளறிட்டு என்னத்தையாவது ஒன்று சொல்லிட்டு அந்த நேரத்தில் அது செய்தியாளர்களும் அதை ஒரு பெரிய பரபரப்பாக்கிடுவாங்க. அவர் அமைச்சர் அவர் முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர், இவரெல்லாம் பேசுகிறவர் தான் அடிக்கடி வந்து பேசுவார். விஜயகுமார் அவர் தான் அடிக்கடி வந்து அதிமுக சார்பில் பேசுவார். ஐயா அது சார் இது சார் மாதிரி அவர் சொல்கிறால ஒன்றும் ஒரு பெரிய பொருள் இருக்குமா இல்லையா அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவர் வந்து பேசுவார், ஏதோ ஒன்று சொல்லுவார். அதை நாங்கள் அப்படி பண்ணோம், இவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவார். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த துறை சம்மந்தப்பட்ட அமைச்சரும் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் ஸ்டேட்மெண்ட் இருக்காது, அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஆக இப்போது மின்சார உயர்வு இது செய்திருக்க கூடாதா வேணாமா என்றால், நான் தான் முதல்ல சொன்னேன், Supply & Demand. இங்கு உற்பத்தி செய்யப்படுவதற்கும் தேவைக்கும் இடையில் இருக்கக்கூடிய இடைவெளி அதிகமாவதால் இதுக்கு விலையேற்றத்தை தடுக்க இயலாது. இதை சரி செய்யணும் அப்படின்னா நான் உபயோகப்படுத்தும் முறையையும், உபயோகப்படுத்தும் முறை என்பதில் விரயம் என்று ஒரு பகுதி இருக்கிறது. அந்த மின்சாரம் உற்பத்தி செய்யும் இடத்திலிருந்து உபயோகப்படுத்த நுகர்வோர் இடத்திற்கு வருவதற்குள் விரயமாகும் மின்சாரத்தின் அளவு, இலவச மின்சாரமாக நாம் சிலருக்கு கொள்கையின் அடிப்படையில் கொடுப்பதால் அதற்கான அளவு, திருட்டுத்தனமாக மின்சாரத்தை திருடி, அதாவது அரசு செல்வாக்கு அதிகாரிகள் செல்வாக்குள்ள ஒரு நபர்கள் இதை திருடி விற்பதல்ல பயன்படுத்துவது, இதை போன்ற குறைபாடுகளை களைந்து இது சப்ளைக்கும் டிமாண்டுக்கும் இடையில் ஒரு பெரிய இடைவெளி இல்லாமல் பார்த்து கொண்டால் இந்த விலையேற்றம், இந்த மின்சார கட்டண ஏற்றங்கள் தவிர்க்கப்படலாம். இது என்னுடைய சாதாரண ஆலோசனை. இது போன்ற பல ஆலோசனைகளை மக்களிடம் கேளுங்கள். இதை எப்படி தவிர்க்கலாம் என்று கேளுங்கள். உங்களுக்கு தெரியவில்லை என்றால் தாராளமாக மக்களிடம் கேளுங்கள். நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தான். வானத்திலிருந்து எங்கிருந்தோ குதித்து இங்கு வந்து மக்களை காப்பாற்ற வந்த பெரிய அவதாரங்கள் அல்ல. இங்கே தான் இருக்கிறீங்க. இந்த மக்களை பார்த்து கேளுங்க. நாங்கள் இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்டோம், இது இந்த நிர்பந்தம் ஏற்படுகிறது, இது எப்படி செய்யலாம்? ஒரு தொழில்முறை வல்லுநர்கிட்ட கேளுங்க. சிறு குறு தொழில் செய்வங்ககிட்ட கேளுங்க, அவங்க ஆலோசனை சொல்லுவாங்க. ஓய்வு பெற்ற மின்துறை பொறியாளர்களை கேளுங்க, ஆலோசனை சொல்லுவாங்க. நீங்கள் எதிர்கட்சியை கேட்டிங்கன்னா அவங்க என்னைக்கு நம்மெல்லாம் கூடி இவங்கள வைக்கலாம் நான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கவங்ககிட்ட போய் எங்கள் இதுக்கு எதாவது ஐடியா கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்களா? தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. அதனால் அரசாங்கம் நிச்சயமாக ஒரு திறமையான அறிவு சார்ந்த திறமை பெற்ற ஓய்வு பெற்ற மின் பொறியாளர்கள், மின்சாரத்துறை மின்துறை அலுவலர்களை கேட்டு ஒரு கூட்டமைப்பு செய்து இந்த சப்ளை டிமாண்டை முதல்ல சரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதை கூட்ட வேண்டிய அவசியம் எப்போ ஏற்படுங்கிறது தள்ளி போகும். இதை கூட்ட வேண்டிய கால அளவும் தள்ளி போகும். நீங்கள் நல்ல வியாபாரம் பண்ணுங்கன்றதுக்காக வியாபார ஐடியா தான் இது. பண்ணுங்க. சம்மந்தப்பட்ட மின்சார மின்துறை அமைச்சர் இதை கவனிப்பாரான்னு பார்ப்போம். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.